Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க ராஜாங்கம் வந்துட்டு வக்கீல வர சொல்லி சேதுவையும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா தமிழ் செல்வியோட வீட்டுக்கு போறாங்க. உடனே வசந்தி வந்துட்டு, தமிழ் மாப்பிள்ள வந்திருக்காரு, சீக்கிரம் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும், அம்மா அவர் எதுக்குமா இப்ப வந்திருக்காருன்னு தமிழ் கேட்கவும், தெரியலடி, கூட 2-3 வக்கீல கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு வசந்தி பதட்டத்தோட சொல்லவும், சரிம்மா இதோ வரேன்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி வெளியே வந்து, வாங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க சேது வந்துட்டு, இங்க பாரு, உனக்கு நான் விவாகரத்து கொடுக்கறதுக்காக வக்கீல கூட்டிட்டு வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு நோட்டீஸ் வரும், அதுல ஒழுங்கா கையெழுத்து போட்டு அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க வசந்தி வந்துட்டு, மாப்பிள அவசரப்பட வேண்டாம் மாப்பிள, என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணலன்னு நான் ஏற்கனவே உங்க எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லிட்டேன், அதுக்காக எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், ஆனா என் பொண்ணுக்கு மட்டும் இப்படி ஒரு தண்டனையே கொடுக்காதீங்க மாப்பிள, நீங்க ஆசைப்பட்டதுனால தானே என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், இப்போ விவாகரத்து அது இதுன்னு சொல்லிட்டு இந்த சின்ன வயசுல நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சா எப்படி மாப்பிள, அவ வயித்துல வேற குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அழுதுகிட்டே சொல்லவும், இங்க சேது வந்துட்டு, இங்க பாருங்க, அவ வயித்துல குழந்தை வளருதுன்னா அதுக்கு நான் என்ன பண்றது, அந்த குழந்தைக்கு யார் அப்பனோ அவங்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சேது ரொம்ப கோவத்தோட சொல்லவும், இங்க தமிழ் வந்துட்டு, ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, ஏற்கனவே ஒயின் ஷாப்ல வச்சு என்ன அவமானப்படுத்தினது போதாதா, வீடு ஏறி வந்து எல்லாரும் முன்னாடியும் என்ன அவமானப்படுத்தணுமா, ஏ மாமா இவர் உங்களுக்கு மகன் தானே, இவர் இப்படி பேசுறாரே, இதை பத்தி ஏன் எதுக்கு இப்படி பேசுறேன்னு நீங்க ஒரு வார்த்தை கேட்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை பார்த்து தமிழ் செல்வி கேட்கவும், ராஜாங்கம் பார்த்தா எதுவும் சொல்லாம அமைதியா இருக்காரு. உடனே சேது வந்துட்டு, ஏய் நான் சொல்றதுல என்னடி தப்பு இருக்கு, நீ கர்ப்பமா இருக்கன்னு வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தப்ப என் கை விரல் கூட உன் மேல பட்டது கிடையாது, அப்படி இருக்கும்போது எப்படி நீ கர்ப்பமாக முடியும், எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு சேது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம தமிழ் செல்வியை பார்த்து பேசவும், அங்க இருந்த வசந்தி வந்துட்டு, ஐயோ மாப்பிள்ள இப்படிலாம் பேசாதீங்க, என் பொண்ணு அப்படிப்பட்டவ கிடையாதுன்னு வசந்தி சொல்லவும், எம்மா நீ என்னம்மா இந்த ஆளுகிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க, இங்க பாரு நீ வாயை மூடிக்கிட்டு அமைதியாயிரு, யோ இங்க பாரியா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இன்னொரு தடவை என்னை சந்தேகப்பட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் வீட்டுல தாமரன்னு ஒருத்தி இருக்காளே, அவ உன் கூட படுத்து இருந்துட்டு சேது மாமா என்னைய கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணான், அப்போ நான் உன்னை சந்தேகப்பட்டனாயா சொல்லு, உங்க வீட்டுல எல்லாருமே உன்னை கேவலமா பார்க்கும்போது நான் உன் மேல நம்பிக்கை வச்சிருந்தேன், அதுல துளி நம்பிக்கை கூட என் மேல உனக்கு இல்லை, இதுதான் என்னைய காதலிச்சு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட லட்சணமானு தமிழ் கேட்கவும், போதும்டி, இதுக்கு மேல என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத, உன் கூட வாழ எனக்கு விருப்பம் இல்லை, உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வரும், அதுல கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க தமிழ்செல்வி வந்துட்டு, இங்க பாரு, நான் தான் சொல்லிட்டேன்ல, எதுலையும் நான் கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேன், என் பிள்ளைக்கு நீ தான் அப்பன்னு நான் நிரூபிச்சு காட்டுவேன்னு தமிழ்செல்வி சொல்லவும், ஏய் நான் தான் அது என் குழந்தை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா என் குழந்தைன்னு சொல்லிட்டு பிடிவாதமா சொல்லிக்கிட்டு இருக்க, இப்படி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை, என்ன நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா, உண்மையாவே நீ கர்ப்பமா தான் இருக்கியா, இல்லை இப்படியெல்லாம் சொன்னா உன்னை நான் ஏத்துப்பேன்னு நினைக்கிறியா, அப்படியெல்லாம் ஒரு காலமும் உன்னை ஏத்துக்கவே மாட்டேன், உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்குன்னு சேது சொல்லவும், இங்க பாரு, நான் ஒன்றும் உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கல, நீ தான் என் வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு டைவர்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்க, என்னால கொடுக்க முடியாது, இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி சொல்லவும், கொடுக்க முடியாதா, நீ கொடுத்துதான் ஆகணும்னு சேது சொல்லவும், என்னால கொடுக்க முடியாது, என் குழந்தைக்கு அப்ப நீதான்னு நான் நிரூபிச்சு காட்டுவேன், இங்க இருந்து முதல்ல கிளம்பு. மாமா நீங்க கூட்டிட்டு கிளம்புங்க மாமா, கண்டிப்பா நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன், நீங்களும் ஒரு பெரிய மனுஷன் தானே, நீங்களும் பொம்பளை பிள்ளைய பெற்றவர் தானே, இப்படி தான் பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு பேசுறாரு, நீங்க எதுவுமே பேசாம அப்படியே சில மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கீங்க, இனிமேலும் உங்க யார்கிட்டையும் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, முதல்ல இங்கிருந்து போங்க, அம்மா அந்த கதவை சாத்திட்டு நீ உள்ள வாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி உள்ள போயிடுறாங்க. உடனே இங்க ராஜாங்கம் வந்துட்டு, இங்க பாருப்பா சேது, இனிமேலும் இங்க பேசி ஒன்னுத்துக்கும் ஆக போறதில்ல, நீ வா நாம கிளம்பலாம், எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் வக்கீல் கிட்ட பேசி ஒரு முடிவு எடுத்துக்கலாம்னு ராசாங்கம் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க வீட்டுக்குள்ள ராஜாங்கம் வரவும் ஈஸ்வரி ஓடி வந்து, என்ன மாமா போனீங்களே, அந்த தமிழ் செல்வி என்ன சொன்னா, சேது முகமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இங்க சேது வந்துட்டு அவ எனக்கு டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான்னு சொல்லவும், உடனே சாவித்திரி வந்துட்டு அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா டைவர்ஸ் கொடுக்க மாட்டான்னு சொல்லுவா, அவளை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஏமா நீ வேற ஓவரா சீன் போடாத, அதுக்கப்புறம் மாட்டிக்க போற, பேசாம அமைதியா இருன்னு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க மோகனா வந்துட்டு, என்னங்க கொஞ்ச நாளைக்கு இந்த பிரச்சனையை தள்ளி போடுவோங்க, கண்டிப்பா தமிழ்செல்வி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, நீங்க எல்லாரும் சேர்ந்து அவசரப்படுறீங்களோன்னு எனக்கு மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு, நானும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், யாருமே என் பேச்ச காதுலயே வாங்கிக்கலன்னு மோகனா சொல்லவும், ஏன் ஏன் ராஜாங்கம் சேதுதான் ஏதோ தெரியாம முடிவெடுக்கிறானா, நீயும் எதுக்காகப்பா அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு தமிழ்செல்விக்கு விவாகரத்து கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு அப்பத்தா கேட்கவும், இங்க பாருமா, என் புள்ள என்ன முடிவு எடுக்கிறானோ அதுக்கு தான் நானும் ஓகே சொல்லுவேன், மற்றபடி யார் பேச்சும் நான் கேட்க மாட்டேன்னு ராஜாங்கம் சொல்லவும், அப்படி சொல்லுனே, வீட்டில் எல்லாரையும் நம்ப வச்சு வயிற்றுல குழந்தை இல்லாமலேயே துணி முட்டையை கட்டிக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்தி இருக்கா, இவளையெல்லாம் எப்படி பொண்டாட்டியா ஏத்துக்கிட முடியும்? யாராலையும் ஏத்துக்கிட முடியாது. சேது நீ பண்றதுல தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஏய் சாவித்திரி, நீங்க ரெண்டு பேரும் ஒன்றும் ஒழுக்கம் கிடையாது, வாயை மூடிக்கிட்டு பேசாம இருங்க. எதுக்காக சேதுவோட வாழ்க்கையில நீங்க தலையிட்டு இருக்கீங்க? ஏன் உன் பொண்ணை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணுனியே, அது எங்களுக்கெல்லாம் மறந்து போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? போனா போதும்னு ராஜாங்கம் வீட்டுக்குள்ள விட்டுருக்கான். தேவையில்லாம இந்த பிரச்சனையில நீ தலையிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நானே உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வேண்டியது வரும்னு அப்பத்தா சொல்லவும், இங்க ஈஸ்வரி வந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, சாவித்திரி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஒன்னு தமிழ்ச்செல்வியோட சேர்ந்து வாழணும், அப்படி இல்லையா தமிழ்ச்செல்வியை வெட்டி விட்டுட்டு இன்னொரு கல்யாணத்தை பண்ணணும். அப்படி எதுவும் இல்லாம சேது இப்படி தனி மரமா நிக்கிறத பார்க்கும்போது எங்க எல்லாருக்கும் எவ்வளவு கஷ்டமா இருக்கு. தினம் தினம் குடிச்சு குடிச்சு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு எதுக்காக சேது இப்படி இருக்கணும்? நாம எல்லாரும் பெரியவங்க தானே, அவன் வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கணுமா இல்லையா? அந்த தமிழ்ச்செல்வி டைவர்ஸ் கொடுக்கலன்னா என்ன, இப்ப இவனுக்கு வேற ஒரு கல்யாணத்தை நாம பண்ணுவோம், அதுக்கப்புறம் அவளே வந்து இவன் வேண்டாம்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பான்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.